லார்ட் இந்த மே மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் யோபுவின் புஸ்தகம் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். The book of Job chapter forty two verse ten. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டு இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நம்ம எல்லாருக்கும் யோபுவினுடைய புஸ்தகம், யோபுவினுடைய கதை நல்லா தெரியும் இல்லையா? யோபு ஒரு நீதிமானாய் இருந்தார், தேவனுக்கு பயந்து இருந்தார், நல்ல ஜெபிக்கிற மனிதனா இருந்தார்னு பார்க்கிறோம். ஆனா தேவன் என்ன செய்தாராம்? அந்த சத்துருவுடைய வார்த்தைக்கு ஆண்டவர் சத்துரு போய் யோபு யோபுவை பற்றி தேவ சமூகத்துல சொல்லும் பொழுது தேவன் சத்துருவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார், அந்த பெர்மிஷன் கொடுக்கிறார். அப்போ சத்துரு என்ன செய்கிறான்? எல்லாவற்றையும் யோபுவிடத்திலிருந்து பறித்து கொள்கிறான். நான் முதலாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது அப்படியே ஒன்று மாத்தி ஒன்று யோபுவுக்கு ட்ராஜடி, எல்லாவற்றையும் அவர் ஒரே நாளிலே இழந்து போகிறார். அவருடைய ஆஸ்தி, அவருடைய அந்தஸ்து, அவர்கிட்ட இருந்த நட்புகள், அவருடைய உறவினர்கள், பிள்ளைகள், அவருக்கு சுகம் எல்லாமே அவர் இழந்து போனார் பிரியமானவர்களே. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அவருடைய நண்பர்கள் அவரை ஆறுதல் படுத்துவதற்காக வருகிறார்கள். ஆனா நம்ம வாசித்து பார்க்கும்போது அவங்களுடைய வார்த்தைகள் யோபுவை கொல்லுகிற வார்த்தைகளாய் காணப்படுகிறது. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னா நம்ம எப்படிப்பட்ட வார்த்தையை நம்ம பேசணும்? சில நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, இல்லை ஒரு ஏதோ ஒரு வியாதி அப்படின்னா உடனே ஃபோன் பண்ணி அவங்கள விசாரிக்கும் போது நம்ம அன்பாய் விசாரித்து அவங்கள நம்ம பலப்படுத்துகிற வார்த்தைகளை நம்ம பேசணும் இல்லையா? ஆனால் இன்னைக்கு அநேகருடைய வார்த்தைகள் எப்படி இருக்குதுன்னா, அந்த யோபுவினுடைய ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. யோபுவினுடைய ஃப்ரெண்ட்ஸ் அவனுக்கு ஆறுதல் சொல்றதுக்கு தான் வந்தாங்க. ஆனால் அவங்க ஆறுதல் சொல்லுகிறவர்களாய் அல்ல, யோபுவை காயப்படுத்துகிறவர்களாய் மாறினார்கள். யோபுவை பார்த்து என்னெல்லாமோ பேசுறாங்க. நீ நீதிமானா இருந்தா இப்படிலாம் நடந்திருக்குமா? ஆண்டவர் இப்படியெல்லாம் உன்னை விட்டுருப்பாரா? அப்படியெல்லாம் ஒரு மாதிரி அவனை குத்தி குத்தி பேசுறத நம்ம பார்க்கிறோம்ல. அப்போ இந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது தேவன் யோபுவோடு பேச ஆரம்பிக்கிறார். கர்த்தரே யோபுவினிடத்துல வந்து பேசுகிறார். ஏன்னா யோபுவுக்கு வந்து என்ன நடக்குது, தன்னை சுற்றிலும் என்ன நடக்குது, நான் எவ்வளோ நீதிமானா தானே இருந்தேன் ஆண்டவரே, ஏன் எனக்கு இப்படி நடக்குதுன்னு அவரால் புரிஞ்சு கொள்ள முடியல. அப்போ ஆண்டவர் வந்து அவருடைய காரியத்தை விளக்கி அவருக்கு காண்பிக்கிறார். யோபு அதை பத்திரமாக அவர் புரிந்து கொள்ளுகிறத இந்த நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்துல, கடைசி அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் பாருங்க, யோபுவோட பேசின கர்த்தர் இப்போ யோபுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அவர் பேசுறாரு.
ஏழாவது வசனத்துல பாருங்களேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளை யோபுவோடே பேசின பின்பு கர்த்தர் தேமானியனான எலிப்பாசை நோக்கி, உன்மேலும் உன் இரண்டு சிநேகிதர் மேலும் எனக்கு கோபம் மூழுகிறது. என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. அப்ப யோபு அவ்வளவு கஷ்டத்திலையும் கர்த்தரை குறித்து நிதானமா பேசுறாரு, நிதானம். ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த வாயில என்ன இல்லை, வார்த்தையில நிதானம் இல்லை. அதை ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க நிதானமாய் பேசவில்லை. ஆதலால் நீங்கள் ஏழு காளைகளையும் ஏழு ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனாகிய யோபுவினிடத்தில் போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாகிய யோபுவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். நான் அவனை முகத்தை பார்த்து உங்களை உங்கள் புத்தியினத்துக்கு தக்கதாக நடக்காதிருப்பேன். என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லையே. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, நீங்க நிதானமா பேசல, உங்க மேல எனக்கு கோபம் மூழுகிறது, உங்களை நான் அழிக்காதபடிக்கு இந்த தகன பலிகளை எல்லாம் நீங்க செலுத்தணும். அது மட்டும் இல்ல, யோபு உங்களுக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் ஒரு நிபந்தனை கொடுக்கிறார். இப்ப யாரு ஜெபிக்கணும்? யோபு ஜெபித்தா உங்களை நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. நீங்கள் என்னை குறித்து நிதானமா பேசல. அப்பொழுது தேமானியனான எலிப்பாசும் சூசியனாக பில்தாத்தும் நாகமாத்தானா சோப்பாரும் போய் கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடியே செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்த்தார். ஏன் யோபுடைய முகத்தை பார்த்தாரு? யோபு ஜெபித்தாதான் அவங்களுக்கு விடுதலை. யோபு ஜெபித்தாதான் அந்த இடத்துல அவங்களுக்கு அவங்களுடைய பாவங்களுக்கு பிராயச்சித்தம் உண்டாகும். கர்த்தர் யோபுடைய முகத்தை பார்க்கிறார். இப்ப யோபு என்ன செய்ய போகிறார்? ஏன்னா இவங்க யாரு? அவ்வளோ தூரம் அவனை ஹர்ட் பண்ணவங்க, அவ்வளோ தூரம் வார்த்தையினால காயப்படுத்தினவர்கள், கஷ்டமான காரியங்களை சொல்லி யோபுவை நோகடித்தவர்கள், யோபுவனுடைய ஃபீலிங்ஸ் எல்லாம் ஹர்ட் பண்ணவங்க தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ். நல்லவங்க மாதிரி தான் இருந்தாங்க, ஆனா வார்த்தை வந்து அப்படி தக்குது உள்ளத்துல. இன்னைக்கு அப்படிப்பட்டவங்க நம்ம வாழ்க்கையில இருக்கிறாங்களா? கட்டாயம் இருப்பாங்க இல்ல? எல்லாரும் நமக்கு ரொம்ப ஏற்றவர்களா இருக்க மாட்டாங்க. சிலர் நம்மளை குத்து குத்தி குத்தி பேசி காட்டி நம்மளை ஹர்ட் பண்ற எத்தனை பேர் நமக்கு இருக்கிறாங்க. ஆனா பிரியமானவர்களே, கர்த்தர் யோபுவின் முகத்தை பார்க்கிறார். இன்னைக்கு உங்க முகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். என் மகளே, மகனே, நீ அவங்களுக்காக ஜெபிப்பாயா? ஆண்டவர் என்ன சொல்றாரு மத்தேயு ஐந்துல? உன்னை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபியுங்கள். நம்மளை துன்பப்படுத்துறாங்க, வேதனையா இருக்குது, நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல போய் அழுறோம், ஆண்டவரே என்னை இப்படியெல்லாம் பேசுறாங்க, ஆண்டவரே இப்படியெல்லாம் என்னை காயப்படுத்துறாங்க, நான் ஒரு தப்புமே பண்ணல, இப்படியெல்லாம் சொல்றாங்க, இப்படியெல்லாம் பழி சொல்றாங்களே, குற்றம் சுமத்துகிறார்களே, எனக்கு இவ்வளோ தீமை செய்யறாங்களே, நான் அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ நன்மை செய்தனே, எனக்கு இவ்வளோ தீமை செய்யறாங்க, என்னை பத்தி அவதூறாய் பேசுறாங்களே, என்னை பத்தி தப்பா பேசுறாங்களே, என் கேரக்டரையே ஒண்ணு இல்லாம ஆக்குறாங்களே, அப்படிப்பட்டவங்க மத்தியில நீங்க இருக்கிறீங்களா?
இன்னைக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. யோபு நம் யோபு முகத்தை பார்த்த தேவன் இன்னைக்கு நம்ம முகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். யோபு என்ன செய்தாரா? தன் சிநேகிதருக்காய் வேண்டுதல் செய்தார். ஹல்லேலூயா. யோபு எப்படி ஜெபம் பண்ணியிருப்பாரு? ஆண்டவரே இவங்களை மன்னிங்க, இவங்களுடைய புத்தி இனத்துக்கு தக்கதாக இவங்களுக்கு நீங்க பதில் அளிச்சிடாதீங்க ஆண்டவரே, கிருபையா இருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, தெரியாம செஞ்சுட்டாங்க. ஆண்டவர் ஆண்டவருடைய சமூகத்தில் அவர் பரிந்து பேசுகிறார். இன்னைக்கு உங்களால என்னாலையும் பரிந்து பேச முடியுமா? இவங்க என்னை குறித்து தவறா பேசுறாங்க, தெரியாம பேசுறாங்க, ஆண்டவரே அவங்கள மன்னிச்சிருங்க, அவங்களுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு பேசுறோமா? இல்லைன்னா நல்லா வரட்டும், என்னைய பத்தி இப்படி பேசுனீங்கல்ல, உங்களுக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் அப்படின்னு நினைக்கிறோமா? யோபு என்ன செய்தார் தெரியுமா? சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். அவர் வேண்டுதல் செய்த போது, அந்த வசனம் எப்படி இருக்குது? யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதுவரைக்கும் யோபுக்கு ஒரு சிறையிருப்பின் அனுபவம் காணப்பட்டது, ஒரு ஆசீர்வாதத்தை காணக்கூடாத ஒரு சிறையிருப்பு. அது எப்போ மாறினது? அவனை குத்தி பேசினவர்களுக்காக யோபு மறிந்து மன்றாடி ஜெபித்த பொழுது யோபுவினுடைய சிறையிருப்பு மாறிச்சு. பிரியமானவர்களே, இன்னைக்கு உங்களுடைய என்னுடைய சிறையிருப்பு மாற வேண்டுமானால் நான் என்னுடைய சிநேகிதர், சிநேகிதர்னு சொல்றதை விட பகைஞரா மாறின சிநேகிதர், கூடவே இருந்து குழிப்பறிக்கிறவங்க இருப்பாங்க. அன்னைக்கு யூதாஸ் எப்படி இருந்தாரு? இயேசுவோடையே தான் இருக்கிறாரு. ஆனா கடைசியில இயேசுவை காட்டி கொடுத்தது யார்? இந்த யூதாஸ். காசுக்காக காட்டி கொடுக்குறான் இல்ல? அப்படி சிலர் இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, நம்ம கூட சாப்பிடுவாங்க, நம்ம கூட பழகுவாங்க, நம்ம அவ்வளோ நன்மை செஞ்சிருப்போம், எல்லாம் பண்ணியிருப்போம். ஆனா நான் கடைசியில நம்மளையே என்ன செய்திருவாங்க, நமக்கு விரோதமா எழும்பிடுவாங்க. அப்படிப்பட்டவங்க இருப்பாங்க. அப்ப அவங்களுக்காக ஜெபிக்கிற ஒரு அனுபவம், அவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் யோபுவினுடைய சிறையிருப்பை மாற்றினது மட்டும் இல்ல, யோபுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிறோம் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்திரனே. அவனுக்கு இருந்தது காட்டிலும் ஒரு டபுள். என்னெல்லாம் அவனுக்கு ஆயிரம் இருந்துச்சோ இப்ப ரெண்டாயிரம், முந்தி ஒன் மில்லியன்னா இப்ப ரெண்டு மில்லியன், முந்தி ரெண்டு வீடுனா இப்ப மூ நாலு வீடு. அப்படி கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. இரட்டத்தனையான ஆசீர்வாதம் வேணும் நமக்கு. நமக்கு வந்து சிறையிருப்பு மாறணும். அதுக்கு நான் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? மற்றவங்களை மன்னிக்கணும், மற்றவங்களை மன்னிக்கணும். இன்னும் பகையை வச்சுக்கிட்டு, இன்னும் விரோதத்தை வச்சுக்கிட்டு, அன்னைக்கு அவங்க அந்த வருஷம் இப்படி பேசுனாங்க, இப்படி பண்ணாங்க, நான் மறக்க மாட்டேன், நான் மன்னிக்கவே முடியாது அப்படின்னு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா என் சிறையிருப்பு மாறாது, எனக்கு இந்த ஆசீர்வாதம் வராது. எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறோம் இல்லையா? நம்ம தெய்வ பிள்ளைகளாகிய நம்ம மன்னிப்போம், மறந்து விடுவோம். எத்தனை பேர் நமக்கு விரோதமா என்ன செய்திருந்தாலும் அவங்களுக்காக நம்ம ஜெபிக்க ஆண்டவர் நம்மளுடைய முகத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு ஆசீர்வாதம் வேணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார்.
நீங்க அதை செய்ய ஆயத்தமா இருக்கிறீங்களா? அவங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஜெபம் பண்ணி பாருங்க. ஆண்டவர் நம்மளை மாற்றுவார். நம்மளுக்கு ஒரு பெரிய விடுதலை உண்டாகும், நமக்கு ஆசீர்வாதம். அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டோம் பிரியமானவர்களை, நம்ம அவங்கள மன்னிக்கிறது தான் நம்மளுடைய சுபாவம். ஆண்டவர் அதை தான் நம்ம கற்றுக் கொடுக்கிறார் இல்லையா? இயேசு மன்னித்தார் அல்லவா? இயேசுவை எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க, என்னெல்லாம் கஷ்டப்படுத்தினாங்க. அவர் முதல்ல சொன்ன வார்த்தை என்னது? பிதாவே இவர்களை மன்னியும், மன்னியும் ஆண்டவரே. ஸ்தேவான் அதே வார்த்தையை சொல்ல, கல்லெறிந்து கொல்றாங்க, கல்லை எடுத்து கல்லால கொல்றாங்க. பிதாவே மன்னியும்னு சொல்றார். இயேசு சொன்ன அதே வார்த்தையை சொல்றார். ஏன் நம்மளால முடியாது? நிச்சயமா நம்மளால மன்னிக்க முடியும். அல்லேலூயா. யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. யோபு தன் சிநேகிதருக்காய் வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனியாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். தேவன் கொடுத்த நல்ல வசனத்துக்காய் நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?